ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் லைவ் வந்ததுக்கு ரொம்பவே நன்றிங்க. இன்றைக்கி நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, இது பண்ணிகிட்ருக்கேன், ஆப்பம் பண்ணிகிட்ருக்கேன். ஆக்கம் ஆப்பம் ரொம்பவே நல்லா வருது, காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக ஆப்பம் வருதுங்க. மாவு நைட்டு அரைச்சி வச்சேன் பார்த்தீங்களா? இப்படி தாங்க போயிட்டுருக்கு என்னோடய டெய்லி ரொட்டீனை. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் நான் இனிமேல் போடுவேன். அப்படி என்னையும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. வாங்க நீங்களும் சாப்பிட்ருக்கீங்க வீட்டுக்கு. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நான் கொஞ்ச நாளாக லைவ் போட்டுட்ருக்கேன். ஏன்னா எனக்கு வாட்ச் ஹவர்ஸ் இல்லை, மானிட்டைசேஷன் வாங்கணும், அது கூட எனக்கு இல்லைங்க. வாட்ச் ஹவர்ஸ் மெயினாக இல்லை, அதுக்காக வேண்டி தான் லைவ் போடுறேன். நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. இங்கே வெயில் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க, அதனால் வந்து உட்காந்து எதுவுமே பண்ண முடியறதில்ல. அப்படியே இனிமேல் லைவ் வந்து இதில் போட்டுட்டு கேமராவில் போட்டு அப்படியே நான் ஒர்க் பண்ணுறத அப்படியே எடுக்கலாம் அப்படின்னு தான் ஒரு முடிவுக்கு வந்து பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து ஆப்பம் பண்ணியிருக்கேன். காலையில் ஆப்பம் பாருங்கள், ஆப்பத்துக்கு அரைச்சி வச்சுருக்கேன். ஆப்பம் பண்ணிட்டேன், காட்டுறேன். இப்படி காட்டுறேன், பேக் சைட் கேமராவில் காட்டுறேன். ஆப்பம் ஆப்பம் எப்படி வந்துருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். ஆப்பம் ரொம்பவே சூப்பராக வந்துட்டுருக்கு. ஆப்பம் மாவு அரைச்சிருக்கிறேன். ஆப்பம் காட்டுறேன் பாருங்க, அப்படியே பாருங்க. அப்படியே கொட்டலாம், இதை எடுக்க வேண்டாம், சூடு அப்படியே கொட்டலாம். ஏன்னா நான் ஒரே கையில் பண்ணுறதுனால எனக்கு இப்போ கஷ்டமாக இருக்குது, தெரியுதா? வச்சிட்டேன் பாருங்க எப்படி வந்திருக்கு. ஆப்பம் சூப்பராக வந்திருக்கா? நல்லாவே பண்ண. அப்பா வாப்பா சாப்பிடு, நீ பசிக்குதுன்னு சொன்னல, ஃபஸ்ட்டு நீ சாப்பிட்ருவா.
ம். போ, போயிட்டு வா, போ, எந்திரி.
அவன் ரொம்ப லேட் நைட் தான் படுக்கிறான், வேலை, அதனால் மார்னிங் நேரத்துலேயே எழுந்திரிச்சிடுறாரு, எனக்கு முன்னாடியே எழுந்திரிச்சிடறான். அதனால் பசிக்குதுங்க. அதனால் ஃபஸ்ட்டு அவனுக்கு ஆப்பம் கொடுத்துட்டு நான் ஒரே கையில் பண்ணுறேன். ரொம்ப ஈஸியாக ஆப்பம் பண்ணுறது. வாங்க அப்படியே என் கூட எல்லோரும் வேலை பண்ணிகிட்டு இருக்காங்க. அவர் வந்து காலைல அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு நைட் படுத்ததே ஒரு மணி ஒன்றரை மணி இருக்கும்னு நினைக்கிறேன். காலைல அஞ்சு மணிக்கே எழுந்திரிச்சிட்டான். வா இங்கே பாரு, போயிடும், அதனால தான் எந்திரி.
லைவ்லயா இருக்க?
ஆமாம்
எதுக்குமா அதுல லைவ் போற? அது லைவ் இல்ல.
வா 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 வா, சுட்டுட்ட வா, ஆப்பம் பண்ணியாச்சு வா எந்திரி, டைனிங் டேபிள் உட்காரு.
வா, வரேன்.
ஆப்பம் சூப்பர் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? அப்படியே அதுவே வந்து கொஞ்சம் ஆயிடுச்சுன்னா எல்லாமே ஒரு சில சமயத்தில் நல்லா வரும், ஒரு சமயத்தில் காலம் வரும். எல்லா டைமும் எல்லாம் ஒரே மாதிரி வரும்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு அது மாதிரி வருமா? எனக்கு அது மாதிரி தான். சில சமயத்தில் சமையல் சூப்பராக வரும், சில சமயத்தில் சமையல் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறப்போ சொதப்பியே அப்படியே மானத்தை வாங்கி விட்டுரும். ரொம்பலாம் மானத்தை வாங்காது. லைட் போட்டேன், ரொம்ப இருட்டாக இருக்க மாதிரி இருக்கு. ஸோ ரொம்பலாம் நான் வந்து சமையல் பண்ணி சொதப்பி வாயிலே வைக்க முடியலன்னு இதனால் வரைக்கும் யாரும் சொன்னதில்லை. அப்படி ஆனதும் இல்லை. ஒன்றா உப்பு கம்மியாக இருக்கும், இல்லாட்டி உப்பு ஜாஸ்தியாக இருக்கும், அவ்வளோதான். அந்த டெக்னிக் நம்மளுக்கு தெரியும்ல. உப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா அதை எப்படி கரெக்ட் பண்ணுறதுன்னு நம்மளுக்கு தெரியும். உப்பு இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம போட்டு தீர்த்துருவோம். இங்கே பாருங்கள், ஆயிடுச்சு பாருங்க, அப்படியே செம சூப்பராக அப்போ வந்துடும். நான் இங்கே துணி வச்சுக்க மாட்டேன் எப்பயுமே, அதனால இன்றைக்கி பிரச்சனையாக இருக்குது. துணி எப்பயும் யூஸ் பண்ண மாட்டேன். இடுக்கி தான். இதில் வந்து இப்போ நம்ம இடுக்கி யூஸ் பண்ண முடியாது. அப்படியே போடுற பாருங்க எப்படி ஆப்பம் வந்து பக்கா வருது பார்த்தீங்களா? ஹோட்டல் ஸ்டைலில் வருது. ஒன்றுமே பண்ணலை. எப்படின்னா மூணு டம்ளர் ரைஸ், ஒரு நாலு டேபிள் டீஸ்பூன் உளுந்து. அப்புறம் ஆப்பம் செய்யணும்னு பிளான் பண்ணிட்டோம்னா முன்னாடியே நம்ம என்ன செய்யணும்னா இது எடுத்துக்கணும். பழைய சாதமும் கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுக்கணும். பழைய சாதம் வச்சிட்டோம்னா பழைய சாதம் நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா இதில் மிக்ஸ் பண்ணி அரைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். பழைய சாதம், அப்புறம் தேங்காய். தேங்காவை வந்து நம்ம தோல் எடுத்துடணும். தோல் எடுத்துட்டு, தோல்னா பேக் சைடு இருக்கும்ல, அந்த ப்ரௌன் கலர் இருக்குல்ல, அதை எடுத்துடணும். எடுத்துட்டு நம்ம வந்து அதை அரைச்சோம்னா ஒயிட்டாகவே இருக்கும், எல்லாமே ஒயிட்டாக இருக்கும், அந்த எந்த ஒரு இதுவும் வராது. இதுக்கு வந்து ஒயிட் குருமா வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து என் பையனுக்கு அவசரமாக பசிக்குது அப்படிங்கிறதுனால ஒயிட் குருமா இல்லை, நேற்றுக்கு நைட்டு வந்து நான் வந்து காலிஃப்ளவர் குருமா வச்சேன், அதே வச்சுக்கலான்னு பார்க்கேன். அப்புறம் இப்போ சட்னி அரைஞ்சேன் அரைச்சேன், அதை வச்சு கொடுத்தா போதும்ன்ட்டு பண்ணிட்டேன். ஆகிட்டு கொடுத்துட்டு வந்துடலாம், சாப்பிட விட்டுருவோம். அப்புறம் ஊற வச்சு அரைக்கும்போது தேங்காயும் பழைய சாதம் மட்டும் கொஞ்சம் ஆட் பண்ணால் போதும். ஏய் வா சரண், எந்தி வா.
சாப்பிடு, டைம் ஆகுது.
டைம் அதில் பண்ணிட்டு பாரு, கை வலிக்குது பாரு. இங்கெல்லாம் அப்படியே நிறைய ஜாமானமாக இருக்குது. எந்திரி ப்ளீஸ், பிளேட்ஸ்லாம் இருக்குங்க, வா எந்திரிச்சு வாங்கி கொஞ்சம் தயவு செஞ்சு
ஏன் டைம் ஆகுதுன்னா நீ எடுத்துக்க.
வந்து சாப்பிடுவா, போட்டு சாப்பிட்றியா?
போஸ்ட் பண்ணாத.
ஏன் நீ படுத்துட்டு இருக்கிறதுல நான் எடுக்கல.
நான் பாட்டு படுத்து தூங்கிட்டு
வா சாப்பிடு, நான் அதுக்குள்ளே ஆயிடுச்சான்னு பார்க்குறேன். குழம்பு சட்னி போட்டுக்கோ. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பசங்களாம் சொன்ன வச்சு கேட்பாங்களான்னு சொல்லுங்கள். எனக்கு சொல்லிட்டு இருக்கேன், பிரச்சனை நான் எனக்கு இல்லை, நம்மளுக்கு சொல்லிட்டு இருக்கேன். ஆப்பம் பாரு எப்படி வந்துருக்கு பாருங்க பாவா, சூப்பராக வந்துருக்கு பாருங்க ஹோட்டல் ஸ்டைலில். உட்கார் வா, இது எடுத்து வரேன். எல்லாமே அப்படி பண்ண வேண்டியதாக இருக்கு. இருடா, ஸ்பூன் எடுத்து வரேன். ஆயிட்டே இருக்கட்டும். சட்னி குருமா இதுக்கு எது வேணும் போட்டுக்கோ. சட்னி வச்சுக்கோ. ம் கழிக்கோ சாப்பிடு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொன்னேன், இப்போ செல்ஃபோனில் நோண்டிட்டு இருக்காத, சாப்பிடு. இதுக்கு ஒயிட் குருமா வச்சுருந்தா ரொம்ப டேஸ்டியாக இருந்திருக்கும். நைட்டும் காலிஃப்ளவர் குருமா, மீதமான குருமா ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன், அதை வச்சு காலையில் கொடுத்துட்டு சட்னி அரைச்சிருக்கேன். இப்படி தாங்க போயிட்டுருக்கு என்னோடய ஒர்க்கெல்லாம். எப்படிங்க யூடியூபர்ஸ் எல்லாம் வியூவர்ஸ் எப்படி வராங்கன்னு தெரியல. எனக்கு வியூவர்ஸும் வர மாட்டேங்கிறாங்க. ஒருவேளை நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி பேசுறது இல்லை, இல்லை ஃபோக்கஸ்டாக முகத்தை காட்டுறதில்லை அப்படிங்கிற ரீசன்லேயே பொட்டு வைக்க மறந்துட்டேன். பொட்டு விழுந்துருச்சு முகத்தை கழுவுனானே. பொட்டு இல்லைனாலே முகத்தை பார்க்க கவசகுணமாக இருக்குங்க. யாருக்கெல்லாம் இப்படி ஃபீல் ஆகும்? எனக்கு அப்படி ஃபீல் ஆகும். ஹிந்துஸாக இருக்கவங்களுக்கு யாருக்கா இருந்தாலுமே முகத்தில் பொட்டு வைக்கலை அப்படின்னா அது கஷ்டமாக இருக்கும். சாஸ்திரப்படி பொட்டு வைக்கணும்னு நம்ம பழகியே வந்திருக்கோமா, அதனால் இப்படிதாங்க போயிட்டுருக்கு. உங்கள் வீட்டில் இன்றைக்கி காலையில் டிஃபன் என்ன, மத்தியானம் என்ன? எங்கள் வீட்டில் மத்தியானம் இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னு தெரியல. சூப்பராக வந்துருக்கு பாருங்க, பார்த்தீங்களா? நல்லா வருங்க. இது மாதிரி ஒரு இது வாங்கிட்டிங்கன்னா பாதத்தில் ஒட்டாமல் வரும். ஒரு சில சமயத்தில் இரும்பு சட்டியில் செய்கிறதா ரொம்ப நல்லது, அதான் முறையும் கூட. இரும்பு சட்டியை பழக்கிட்டோம்னா அதுவே நல்லா நான்ஸ்டிக் மாதிரி வரும். அதுக்கு செய்ய முடியாதவங்க இப்போ யங்ஸ்டர்ஸ் பிள்ளைங்களாம் செய்வாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் வராது. போட்டு அதை போட்டு இரும்பு சட்டியில் ஒரு சமயத்தில் ஒட்டிக்கும். அதை ஒட்டிட்டுனா அதை போட்டு சொரண்டணும், அதெல்லாம் இருக்குது.
அது முடியாதவங்க இந்த மாதிரி நான்ஸ்டிக் வாங்கி வச்சுக்கலாம். இது நான்ஸ்டிக் எனக்குன்னு வாங்கலை, ஃபஸ்ட்டு ஹஸ்பண்ட் இங்கே வந்து இருக்கும்போது அவருக்கு செய்கிறதுக்கு அப்படின்னு, நான் வந்தாலும் செய்யறதுக்கு தான், அவருக்கு செய்யறதுக்குன்னு வசதியாக எல்லாம் நான்ஸ்டிக்கில் வாங்கி கொடுத்து அனுப்பிச்சி விட்டேன். அது எல்லாத்தையும் மாற்றணுங்க. அது வாங்கி கொடுத்து வரலாம் நாலஞ்சு வருஷம் ஆச்சு. சமைக்கிற பாத்திரம் நான் ஒரு சில பாத்திரங்களெல்லாம் மாற்றிட்டேன் சில்வருக்கு, ஒரு சிலது அந்த மாதிரி இருக்குது, அதெல்லாம் மாற்றணும். இந்த வருஷம்தான் லீவுக்கு ஊருக்கு வரும்போது எல்லாத்தையும் மாற்றணும். இல்லை இங்கேயுமே கிடைக்கும், இங்கேயே கிடைக்கும். சைனா மேக் தான் இருக்கும். அந்த சைனா மேக் என்னென்னா விலை ஜாஸ்தியாக இருக்கும், ரொம்ப தின்னாக இருக்கும். அது நம்மளுக்கு தெரியும், நம்ம சில்வர் வந்து ஸ்ட்ராங்காக இருக்காது. நம்ம ஊர் சில்வர் வந்து நல்லா கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கிறதெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். பாருங்கள், இது காட்டுறேன். இது கூட ஒன்று வாங்கியிருக்கேன் பாருங்கள். இது வந்து மாவு ஜலிக்கிறது, இது பூ டைப்பாக இருந்தது. இப்போல்லாம் வேறு மாதிரி வந்துருக்குல்ல, இப்படி இப்படி அமுத்துனா சலிக்கிற மாதிரி இருக்குல்ல. இது வந்து ரோல் பண்ணணும். ஒரே கையில் வச்சு காட்டுறேன். இது ரோல் பண்ணால் அது சலிக்கும். இப்படி இது பார்த்தோன்னே சரி எனக்கு வித்தியாசமாக இருக்குதுன்னு தெரிஞ்சுன்னா வாங்கிட்டேன். இப்போ இதை அட்டாச் பண்ணுறேன். நான் அட்டாச் பண்ண முடியாது லைவில், இல்லை இப்படி இருக்கும் உள்ளுக்குள்ளார, தெரியுதா? சலிச்சா சலிக்கலாம். ஒரு நாள் லைவ்லேயோ இல்லாட்டி வீடியோலேயோ காட்டுறேன் இது எப்படி சலிக்கிறேன்னு சொல்லிட்டு. இப்போ கூட சலிச்சு காட்டலாம் வேணும்னா, யாராவது ஃப்ரீயாக இருந்தாங்கன்னா. இது செஞ்சு வச்சுட்டு இது பண்ணோம்னா கொஞ்சம் வர வரன்னு ஆயிடும். அதனால் செய்ய செய்ய இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பண்ணி அவங்களுக்கு கொடுத்துட்டே இருந்தால் நல்லா சாப்பிடுவாங்க. எப்படி வந்திருக்காங்க, சூப்பராக வந்திருக்கா. இப்போ என் ஹஸ்பண்டுக்கு போதும் ஆப்பம். ஒவ்வொருத்தருக்கு சமையல் வந்து ஈஸியாக அப்படி வரும்னு சொல்லுவாங்கல்ல, எனக்கு கூட அது மாதிரி தான். நான் ரொம்ப போட்டு மெனக்கடலாம் மாட்டேன், கொஞ்சம் அப்படி இப்படி பண்ணாலும் எனக்கு டேஸ்டியாக இருக்கும். எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா அம்மாலாம் சொல்லுவாங்க, ஹஸ்பண்ட் பசங்க எல்லாருமே தான் அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. ஒரு சிலருக்கு அந்த மாதிரி ஒரு இது இருக்குது. வா உங்களுக்கு கொண்டுறவா
ஆ போடு, உனக்கும் சேர்த்து போடு.
ஆச்சு. இது நல்லா அப்படி சூடாக சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். எனக்குன்னா கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும், அப்புறம் வத கொதக்குன்னு ஆயிரும். ஒரே கையில் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது. பண்ணிடுவோம்ல, இதெல்லாம் நம்மளுக்கு ஒரு பெரிய இதாக.
லைட் வீடியோ எடுத்து அது ஸ்ட்ரைட்டாக இருக்கும்.
நான் இப்படியே எடுத்தேன்.
அது போட முடியாது.
எப்படி இப்படி வச்சு எடுக்க முடியும்?
இப்படி.
ஆ காலையில் டிஃபன் முடிச்சுட்டு கையோடையே ஆஃப்டர்நூனுக்கு சமைச்சிட்டேங்க. ரைஸ் வச்சிட்டேன். இது வந்து சாம்பார், கும்பகோணம் சாம்பார். என் பையனுக்கு கோயம்புத்தூர் ஸ்டைலோ இல்லை வேறு நம்ம சென்னை ஸ்டைல் எல்லா சாம்பாரும் ஒன்று தான். ஆனால் வந்து தமிழ்நாட்டில் ஒவ்வொரு ஸ்டேட்டில் ஒவ்வொரு மாதிரி இருப்போம் இல்லையா? கோயம்புத்தூர் ஸ்டைல் சுத்தமாக அவனுக்கு பிடிக்காது சாம்பார். அதேமாதிரி சென்னையிலையும் வைக்கிற கதம்ப சாம்பார் அதெல்லாம் வைப்பேன், அதுவும் ஓரளவு பிடிக்கும் அவனுக்கு. வந்து ரொம்ப கும்பகோணம் ஸ்டைல் சாம்பார் ரொம்பவே பிடிக்கும். அதுதான் எப்பவுமே சாப்பிடுவான். அதனால் கும்பகோணம் ஸ்டைல் சாம்பார் பண்ணிட்டேன். எல்லா மல்டி எல்லா காயும் போட்டு கதம்ப சாம்பார் மாதிரி எல்லா காயும் போட்டு மாங்காய் எல்லாமே போட்டு பண்ணிட்டேன். ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து அவங்க அப்பாவுக்கு எக் மசாலா, இது ரொம்ப பிடிக்கும் அவங்க அப்பாவுக்கு. அதனால் இது ரசம் இதெல்லாம் பண்ணிட்டேன். தயிர் இதெல்லாம் பண்ணியாச்சுங்க. அவ்வளோதாங்க மத்தியானம் சமையல் ஓவர். என்னையும் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye. என் மகன் இந்த ரூமில் வேலை பண்ணிகிட்டு இருக்கான். அவனுக்கு வந்து மீட்டிங் எப்படி பேசலாம்னு பார்க்கலாம் பாருங்கள். வீடியோ ஆன்லையா இருக்கு? வீடியோ ஆன் பண்ணியிருக்கியா? வீடியோ ஆன் பண்ணியிருக்கியான்னு ஆன் பண்ண போறியா? டென்ஷனில் பேச மாட்டார். நான் இங்கே நிற்கிறேன், நீ ஆன் பண்ணிக்க, நான் இங்கே நிற்கிறேன்.
அம்மா, நான் இப்போ பேச மாட்டேன்மா. இது வரையும் இது அதுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கான்.
சரி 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 சரி.
You can share like this.
அவங்க வேலை பண்ணட்டும், நம்ம போயிடலாம். டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். நம்ம வேலை கிச்சனுக்கு தான் போகணும். கிச்சனுக்கு போயிடுவோம். சமையல் ஓரளவுக்கு முடிச்சிட்டேங்க, அவ்வளோதான். பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வைக்க வேண்டியதுதான். வாக்கிங் வந்துட்டு கொஞ்ச நேரம் உட்காரலான்னு பார்த்தா அப்படி ஒரு காற்று குளிருதுங்க, செம குளிர், ஜிலு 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 ஜிலுன்னு பயங்கரமான ஒரு விண்டு வருது. அதனால கிளம்பிட்டோம். ஈவினிங் வாக் வந்தாங்க. ஆ வாக் வந்துட்டு
ஈரமா இருக்கா?
போறேன். நீ வீடு வலிக்குது. பார்த்து பார்த்து புடிச்சு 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 இருப்பாரு.
பாருங்க எவ்வளோ புஷு புஷு இருக்குங்க, எவ்வளோ க்ரீனாக இருக்கு பாருங்க. நான் இது கூட அட்டாச் பண்றேன். நிறைய எங்க பிளான்ட்ஸ் இருக்குங்க, விதவிதமான பிளான்ட்ஸா இருக்கு. அவ்வளோ காத்தடிக்குது, நடக்க கூட முடியல, அவ்வளோ ஜில்லுன்னு இருக்கு. என் ஹஸ்பண்டுக்கு தும்மல் வந்துருச்சு, அதனால போயிடலான்ட்டு.
அப்படி இல்லை, இன்னைக்கு தான் அப்படி இருக்கு.
ஆ புளி தொடங்க கை இதையா போகுது, இன்ஃபெக்ட் ஆயிர போகுது.
அதுக்கு ஏதாவது சாப்பிட போடுவோம்னு வருது அது.
ஆமா, பூனைய பழகி சுத்தி சுத்தி பூனை வந்துட்டு இருக்கு. காத்து செம காத்து, வெயில் பொழந்து கட்டுது. இங்க குளிருதுங்க, பச்சையா இருக்கு பாருங்க, எப்படி கிரீனா இருக்கு பாருங்க புல்லு பார்க்ல. என் மகன் ஒரு பூனை பைத்தியம், பூனை பூனைன்ட்டு இருப்பான் பாருங்க. பூனை அவனுக்கு கிடைச்சிருச்சு, அவனை விட மாட்டேங்குது. இவன் அதை விட்டுட்டு வரக்கு மனசு இல்லாம தவிச்சிட்டு அங்க நின்றுட்டு இருக்கான். ஐயோடா. ஏறி
அதுக்கு சாப்பாடு போட்டு சாப்பாட்டு போட்டா சந்தோஷமா இருக்கும். அது சாப்பாடு இல்லையே.
ம்.